என்னது, லைட் ஹவுஸ் பக்கத்துல வீட்டு மனையா?
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதாங்க பழவேற்காடு பீச் லைட் ஹவுஸ். இதே போல ஒரு லைட் ஹவுஸ் நீங்க மெரினா பீச்ல பார்த்திருப்பீங்க. லைட் ஹவுஸ்னா என்னங்க? இந்த கலங்கரை விளக்கம் எதுக்காக உண்டாச்சு? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கடல் வழி பிரயாணம் செய்யறவங்க எந்த திசை போனா கரை சேரலாம்னு திக்கு தெரியாம தவிச்சப்ப உண்டானது தாங்க இந்த லைட் ஹவுஸ். இதே சூழல்ல தாங்க மக்கள் இப்ப இருக்கிறாங்க. எந்த திசையில இடம் வாங்கலாம், எந்த இடத்துல முதலீடு செய்யலாம் அப்படின்னு திக்கு தெரியாம குழம்புறாங்க. உங்க குழப்பத்திற்கான ஒரு கலங்கரை விளக்கம் தாங்க நம்ம தணிகை எஸ்டேட்ஸ் வழங்கும் பொன்னேரி அதிர்ஷ்டம். D T C P RERA approved residential land வீட்டு மனைகள். சதுரடி வெறும் ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. முழு தொகை செலுத்துறவங்களுக்கு பத்திரப்பதிவு, பட்டா அனைத்தும் இலவசம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் சுலப தவணை முறை திட்டமும் இருக்குங்க. மெரினா பீச் லைட் ஹவுஸ் பக்கத்துல இடம் வாங்க முடியலையா? கவலையை விடுங்க. நம்ம பழவேற்காடு பீச் லைட் ஹவுஸ் பக்கத்துல இடத்த வாங்கிடலாம். ஃப்ரீ சைட் விசிட்டுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கால் பண்ணுங்க. உங்க அதிர்ஷ்ட மனையை புக்கிங் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.